செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான கல்விக் கடன் வழங்கும் முகாம் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு, பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு, பிரதமரின் வித்யாலட்சுமி கல்விக்கடன் வழங்கும் திட்டத்தின் கீழ் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற கல்விக்கடன் வழங்கும் முகாம் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தித் தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன.
முதலில் நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கான கல்விக் கடன் வழங்கும் முகாம் குறித்து எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
மத்திய அரசு உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு கல்வி கடனுதவிகளை வழங்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நாமக்கல் மாவட்ட முன்னோடி வங்கி சார்பில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்விக் கடன் வழங்குவதற்கான முகாம்கள் நடத்தப்பட்டு கடனுதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த முகாம்களில் தற்போது மருத்துவம் மற்றும் பொறியியல் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்விக் கடன் பெறுவதற்காக பிரதம மந்திரியின் வித்யாலட்சுமி இணையதளம் வாயிலாகவும் அவர்களின் விவரங்கள் பதிவு செய்யப்படுகின்றன. இம்மாவட்டத்தில் முன்னோடி வங்கி சார்பில் நடைபெற்ற முகாமில் 161 பேருக்கு 14 கோடியே 24 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கல்வி கடன் உதவிகளை மாநில ஆதிதிராவிடர் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன், பாராளுமன்ற உறுப்பினர்கள் VS Madheswaran, KRN Rajeshkumar ஆகியோர் வழங்கினர். இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்படுவதன் மூலம் மாணவ மாணவிகளுக்கு வங்கிகள் மூலம் எளிதாக கல்விக் கடன்களை வழங்க முடிகிறது என மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் மா. மலர்விழி தெரிவிக்கிறார்.
மத்திய மாநில அரசுகளின் உத்தரவின் பேரில் அனைத்து மாவட்ட முன்னோடி வங்கிகளும் PM Vidyalakshmi போர்ட்டலில் எவ்வாறு கடன் விண்ணப்பிப்பது என்பது குறித்து அனைத்து ஊராட்சி அளவிலும் கல்லூரி அளவிலும் சென்று பயிற்சி வகுப்புகள் நடத்துவதன் மூலம் தற்போது அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி கடன் விண்ணப்பிப்பதில் எந்த சிரமமும் இல்லாமல் அவர்கள் எளிதாக விண்ணப்பிக்க முடிகிறது.
தாங்கள் பயிலும் கல்லூரிகளிலேயே இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்பட்டு கல்விக் கடன் பெறுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதை மாணவ மாணவிகள் வரவேற்றுள்ளனர்.
என் பேர் Asfiya. Final year biomedical engineering பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி எங்கள் காலேஜில் வந்துட்டு எஜுகேஷ்னல் லோன் மேளா நடத்துனாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நானும் அந்த வித்யாலட்சுமி போர்ட்டலில் அப்ளை பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து எம்இ பண்ணலான்னு இருக்கேன் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங்கில். அந்த லோன் அந்த ப்ரொசீஜர்லாம் ரொம்ப ஈஸியாக அப்புறம் யூஸ்ஃபுல்லாக சொல்லி கொடுத்தாங்க.
என் பேர் ஓவியா. நான் தேர்ட் இயர் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறேன். இப்போ எங்கள் காலேஜ்லேயே வந்து இதெல்லாம் பண்ணுறதுனால எங்களுக்கு எங்கே போய் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்ற ப்ரொசீஜர்லாம் ஈஸியாகவே புரிஞ்சிருது. எங்களுக்கு இப்போது நாங்கள் வெளில போகணும் அப்படின்ற எந்த அவசியமும் இருக்கிறதில்ல.
ஆரம்ப கல்வி பயிலும் ஒவ்வொருவரும் உயர்கல்வி பெற்று தங்களையும் இந்த நாட்டையும் உயர்த்துவதற்கு மத்திய மாநில அரசுகள் இதுபோன்ற முகாம்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
பிரதமரின் மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் நடைபெற்று வரும் பணிகள் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
தேசிய மீன்வள மேம்பாட்டு வாரியத்தின் மூலம் ஆறுகளில் நாட்டின மீன் குஞ்சுகள் இருப்பு செய்தல் பணிகள் பிரதம மந்திரி மீன்வள மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. உள்நாட்டு மீன் வளங்களை பாதுகாத்து பெருக்கிடவும் நாட்டின மீன் இனங்களான சேல்கண்டை மற்றும் கல்பாசு ஆகியவற்றின் உற்பத்தியினை அதிகரிக்கவும் இந்திய பெருங்கண்டைகளின் மீன்பிடிப்பு குறைவு விகிதத்தினை சீரமைக்கும் நோக்கில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் தருமபுரி மாவட்டத்தில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகியோரின் முன்னிலையில் நடப்பு ஆண்டிற்கான திட்டமாக 1 லட்சம் மீன் குஞ்சுகள் காவிரி ஆற்றில் விட்டு இருப்பு செய்யும் பணிகள் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் கடந்த 2022-23 ஆண்டு முதல் 2024-25 ஆண்டு வரை தருமபுரி மாவட்டத்தில் காவிரி மற்றும் தென்பெண்ணை ஆறுகளில் 9.26 லட்சம் மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் மூலம் ஆறுகளில் நாட்டின மீன் உற்பத்தியினை அதிகரிக்க செய்து ஆறுகளில் மீன்பிடிப்பு மேற்கொள்ளும் மீனவர்களுக்கு நிலையான மீன்பிடிப்பு மற்றும் வாழ்வாதாரத்திற்கு வழிவகை செய்யப்படுகிறது. தருமபுரி மாவட்டத்தில் ஊட்டமலை முதல் நாகமரை வரை காவிரி ஆற்றில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் மீன்பிடி தொழிலை நம்பியுள்ளது. குறிப்பாக நாகமரை, ஒட்டனூர் உள்ளிட்ட பகுதிகளில் அரசின் உரிமம் பெற்று காவிரி ஆற்றில் பலர் மீன்பிடித்து வருகின்றனர். காவிரி ஆற்றில் தண்ணீர் வரத்து மிதமாக காணப்படும் காலங்களில் பரிசலில் சென்று மீனவர்கள் வலை விரித்து அதிக எண்ணிக்கையிலான மீன்களை பிடித்து வருகின்றனர். தங்கள் பிடிக்கும் மீன்களை தாங்களே விற்று வந்த மீனவர்களுக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட்டு வந்தது. இதனையடுத்து தருமபுரி மாவட்ட நிர்வாகம் நெருப்பூர் பகுதியிலேயே மீன்வளத்துறை சார்பில் கூட்டுறவு கொள்முதல் நிலையத்தை தற்போது செயல்படுத்தி வருகிறது. இந்த கூட்டுறவு கொள்முதல் நிலையத்தில் மீன்பிடி தொழிலாளர்கள் உறுப்பினர்களாக இணைந்து தாங்கள் காவிரி ஆற்றில் பிடிக்கும் மீன்களை நாள்தோறும் விற்று வருகின்றனர். வாரம் ஒருமுறை கூட்டுறவு கொள்முதல் நிலையத்திலிருந்து மீனவர்களின் வங்கி கணக்கிற்கு தொகை நேரடியாக விடுவிக்கப்படுகிறது. குறிப்பாக காவிரி ஆற்றில் ஜிலேபி, லோகு, கட்லா, வாழை, கெளுத்தி, அரைஞ்சான், மூக்கு மீன் உள்ளிட்ட வகை மீன்கள் அதிக அளவில் கிடைப்பதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். வாழை, கெளுத்தி உள்ளிட்ட மீன் வகைகள் பிற நகரங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பப்பட்டு வருகிறது. மற்ற மீன்கள் உள்ளூரிலேயே விற்பது போக மீதம் உள்ளதை காய வைத்து கருவாடு செய்கின்றனர். 1 கிலோ கருவாடு ரூபாய் 200 முதல் 250 வரை தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
பிரதமரின் வித்யாலட்சுமி கல்விக் கடன் வழங்கும் திட்டத்தின் கீழ் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெற்ற கல்விக் கடன் வழங்கும் முகாம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கற்க நன்றே கற்க நன்றே பிச்சை புயலும் கற்க நன்றி என்ற நறுந்தொகை நூலாசிரியர் அதி வீரராம பாண்டியர் கூறுவது போல் ஒருவருக்கு வறுமை ஏற்பட்டாலும் அப்போது கூட கல்வி கற்பதை கைவிடக்கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் கல்வி செலவுகளால் ஏற்படும் தடைகளை நீக்கி மாணவர்களுக்கு சிறந்த உயர்கல்வி பயில மத்திய அரசு பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் கல்வியில் பின்தங்கிய திருவண்ணாமலை மாவட்ட கிராமப்புற ஏழை மாணவர்கள் பயன்பெறும் வகையில் திருவண்ணாமலையில் உள்ள தேசிய மயமாக்கப்பட்ட அனைத்து வங்கிகளும் இணைந்து கல்வி கடன் வழங்கும் முகாம் நடைபெற்றது. இந்த ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2000 மாணவர்களுக்கு 50 கோடி ரூபாய் கல்வி கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் முருகன் தெரிவிக்கிறார்.
நடந்த மெகா கல்விக்கடன் மேளாவில் நாம் 85 மாணவர்களுக்கு சுமார் 6 கோடி அளவில் கல்விக் கடன்கள் வழங்கியுள்ளோம். இதுவரை மாவட்டத்தில் 763 மாணவர்களுக்கு 12 கோடி அளவிலான கல்விக் கடன்கள் வழங்கியுள்ளோம். 50க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்விக் கடனை விண்ணப்பங்களை PM Vidyalakshmi போர்ட்டலில் அப்ளை செய்து கொடுத்துள்ளோம். நமது இலக்கு இந்த வருடத்திற்கு 2000 கல்விக் கடன்கள் மற்றும் 50 கோடியை எட்ட வேண்டும் என்பதாகும்.
மத்திய அரசு கல்வி கடன் வழங்குவதால் தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக கூறுகிறார்கள் மாணவர்கள்.
என்னோட பெயர் கே சஃபியா. நான் ஃபர்ஸ்ட் இயர் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படிக்கிறேன். இந்த எஜுகேஷன் லோன் வந்து எங்களோட ஸ்டடீஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு. ஏன்னா எங்களோட வீட்ல பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க. என்னோட பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப பெரிய அளவுலலாம் கிடையாது. எங்க அப்பா ஒரு சின்ன செருப்பு கடை வச்சிருக்காரு. ஸோ இந்த எஜுகேஷன் லோன் கிடைக்கிறது மூலியமா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
என் பேரு காஜி மீத்ரா. இப்ப வந்து தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டி அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல படிச்சுட்டு இருக்கேன். எங்க அப்பா எஜுகேஷனல் ஆபீஸ்ல கிளர்க்கா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. எனக்கு இந்த எஜுகேஷனல் லோன் கிடைச்சா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எனக்கு ஒரு தம்பியும் இருக்கான். அவனும் படிப்பு செலவுக்கு எங்க அப்பா அம்மா பாத்துப்பாங்க. நான் வந்துட்டு லோன் மூலியமா படிச்சேன்னா நல்லபடியா படிச்சு அதுக்கு நானே பொறுப்பு ஏத்துக்கிற மாதிரி இருப்பேன். திருவண்ணாமலையில எஜுகேஷனல் லோன் மேளா நடக்குது. நான் எஸ்பிஐ பேங்க்ல வந்து லோன் அப்ளை பண்ணிருக்கேன். இந்த லோன் கிடைச்சா எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த லோனையும் நானே திருப்பி அடைச்சிடுவேன். இந்த லோன் மேளாவை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் கமலேஷ். எங்க குடும்பம் வந்து ஒரு விவசாய குடும்பம். படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நாங்க படிக்கணுன்றதுக்காக பேங்க்ல போய் லோன் கேட்டோம். அது வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. நான் இது கண்டிப்பா பயன்படுத்தி எதிர்காலத்துல ஒரு நல்ல வேலைக்கு போய் இந்த கடன் அடைப்பேன். மிகவும் நன்றி இந்த பேங்குக்கும் இந்த அரசுக்கும் மீண்டும் தெரிவிச்சு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் பயின்று சென்னை IITயில் உயர்கல்வி பயில தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மாணவர்களை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இன்று சந்தித்தார். எக்ஸ்ரே உபகரணங்கள், வெண்டிலேட்டர்கள், அறுவை சிகிச்சைக்கான கருவிகள் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ உபகரணங்களுக்கான GST வரி 12% 5% குறைக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகள் மற்றும் நோயாளிகளுக்கு பயனளிக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. ஆரோக்கியமான பெண்கள் வலுவான குடும்பம் இயக்கத்தின் கீழ் தமிழகத்தின் திருப்பூர் ரயில் நிலையத்தில் மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. இதில் பெண் ஊழியர்கள் பங்கேற்று பயனடைந்ததாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. அமைதிக்கான சர்வதேச தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அமைதி, ஒத்துழைப்பு மற்றும் நல்லிணக்கத்துடன் கூடிய சமூகத்தை கட்டமைக்க அனைவரும் உறுதியேற்போம் என்று தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.